வணக்கம் புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது சஜித் பிரேமதாசாவினை ஆதரிக்கும் முடிவை எடுத்த சுமந்திரன் பற்றியும் மாவை சேனாதிராசா நடந்து கொண்டது பற்றியும் சி வி கே சிவஞானம் அவர்கள் கோபமாக திட்டி தீர்த்த தொலைபேசி உரையாடலை இங்கே கேட்கலாம்

நான் விடுதலை புலியோடு அருகில் இருந்து அவரோட இருந்து மாதிரியோட இருந்து அவரோட யோகியோட இருந்து எல்லாம் பேச்சு எனக்கு அனுபவம் இருக்கு இப்ப எனக்கு தெரியும் இது உண்மையா போய் தோற்கடிக்க இவங்க தோற்கவனோட அம்பி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களுடன் இணையும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரியதர்ஷினி நன்றி வணக்கம்